நம்ம சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டிருப்போம், வடக்கு திசையில் தலை வச்சு படுக்காத அப்படின்னு தாத்தா பாட்டி எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி அதே விஷயத்தை தான் நம்ம டாக்டர்களும் சொல்கிறாங்க. டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பா, ஹார்ட் ப்ராப்ளமா, ஸ்ட்ரெஸ்ஸா, ஸ்ட்ரெயினா, முதல்ல நீங்கள் எந்த திசையில் தலை வச்சு படுக்கிறீங்க அப்படின்னெல்லாம் டாக்டர்ஸ் கேட்குறாங்க. அப்படி என்னதான் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு கேட்குறீங்களா? விஞ்ஞான விளக்கங்களோட இந்த பதிவு அதுக்காக தான். உறக்கம் நமக்கு மிக அவசியமான ஒன்றுங்க. Mobilekku charger மாதிரி நமக்கு தூக்கம். நம்ம உடம்புக்குள்ள பல அதிசயங்கள் நடக்கும். உறக்கமானது நம்மை தினம் தினம் புதுப்பித்து கொண்டே இருக்கும். நோய்களிலிருந்து குணமாக்கும். கவலைகளின் தடங்களையும் வலிகளையும் அழித்து நம்மை புத்துணர்ச்சியாக வைத்திருக்கும். உறக்கம் என்ற ஒன்று இல்லையேல் நாம் மனநிலை பாதிக்கப்பட்ட மனிதர்களாகத்தான் இருப்போம். அதாவது தூக்கம் இல்லைன்னா நம்ம பைத்தியம் ஆயிடுவோங்க. உறக்கத்தை போலவே உறங்கும் முறையிலும் விஷயங்கள் நிறைய அடங்கி உள்ளன. பொதுவாக பூமியின் காந்த புலங்கள் வடக்கு மற்றும் தெற்கு திசைகளில்தான் செறிவாக இருக்கும். காந்த புலங்களில் நேர் மின்னோட்டம் வடக்கு திசையிலும் எதிர் மின்னோட்டம் தெற்கு திசையிலும் செறிவாக காணப்படும். பூமியைப் போலவே மனித உடலிலும் காந்த புலங்கள் உள்ளன. தலைப்பகுதியில் நேர் மின்னோட்டமும் கால் பகுதியில் எதிர் மின்னோட்டமும் காணப்படும். பொதுவாக காந்தப்புலத்தில் எதிரெதிர் துருவங்கள் தான் ஒன்றையொன்று ஈர்க்கும். ஆனால் நாம் வடக்கு திசையில் தலை வைத்து உறங்கும் பொழுது நேர் நேர் துருவங்கள் ஒன்றையொன்று ஈர்க்காது. மின்னோட்டங்களுக்கு இடையே இடையூறுகள் ஏற்படும். ஓரிரு நாட்களில் எந்த மாற்றமும் நமக்கு தெரிந்து விடாதுங்க. ஆனால் தொடர்ந்து வடக்கு நோக்கி உறங்கி வரும் பொழுது இரத்த அழுத்தம் சீரற்று போவதுடன் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். வயதானவர்கள் மற்றும் இதய நோய்களை கொண்டவர்களுக்கு இரத்த கசிவு மற்றும் உறுப்புகள் செயலிழப்பு, இதய துடிப்பு அதிகரித்தல் போன்றவை ஏற்படும் அபாயமும் உள்ளது. இதனை பரிசோதிக்க வடக்கு பக்கம் தலை வைத்து படுத்திருந்து சிறிது நேரத்தில் நாடி துடிப்பை பரிசோதித்து பார்த்தால் அது அதிகமாகவே காணப்படும். பொதுவாக காந்தம் இரும்பை கவரும் என்பது நாம் அறிந்தது. வடக்கில் தலை வைத்து உறங்கும் பொழுது புவியின் காந்த சக்தியும் நம் இரத்தத்தில் உள்ள இரும்பு சத்தை மேல் நோக்கி ஈர்க்கும் நிலை ஏற்படும். இதனால் மூளைப்பகுதியில் இரும்பு சத்துக்களின் செறிவு அதிகரிக்கும். இதனால் தான் சிலருக்கு தூங்கி எழும் பொழுது தலைவலி ஏற்படுகிறது. தூக்கம் சரிவர அமையாமல் அவதிப்படும் நிலையும் ஏற்படும். அது மட்டுமின்றி இதயமும் காந்த சக்தியின் வீரியத்துக்கு ஏற்ப இரத்தத்தை வெளித்தள்ள மிகவும் கஷ்டப்படும். இதனால் இதயம் பலவீனம் அடையும். இந்த தொந்தரவுகளிலிருந்து விடுபட வேண்டுமெனில் சரியான திசையில் நாம் உறங்க வேண்டும். மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு திசைகள் உறங்குவதற்கு ஏற்ற திசைகள். வடக்குல மட்டும் படுக்கக்கூடாது. அதிலும் தெற்கில் தலை வைத்து உறங்கும் பொழுது நேர் மற்றும் எதிர்மின்னோட்டங்கள் ஒன்றையொன்று ஈர்ப்பதால் உடலில் பல நன்மைகள் உண்டாகும். இரத்த அழுத்தம் சீராகும், நோய்கள் குணமாகும், இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்கும், புகழ், செல்வம், வெற்றி போன்றவை தேடி வருவதோடு மன அமைதியும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும் என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. நம்ம தாத்தா பாட்டி சொன்னதை தான் டாக்டர்களும் சொல்கிறாங்க. டாக்டர் சொல்கிறத தான் நம்ம அறிவியலும் விஞ்ஞானமும் சொல்லுது. அதையே தான் வாஸ்து சாஸ்திரமும் சொல்லுது. நம் வாழ்வியல் மாற்றங்களுக்கு நம் உறக்கமும் உறங்கும் திசைகளும் பெரும் பங்கை வகிக்கின்றன. சரியானதை தேர்ந்தெடுத்து சரியாக செய்வது மூலம் சிக்கலின்றி வாழ்வை நாம் பெறலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.